என்ன பண்ண போகிறோம்னாக்கா காலிஃப்ளவரை அப்படியே முழுசாக பொரிக்கிறோம்.
முழு காலிஃப்ளவரை.
ஆமாம்,
இதில் இந்த பூச்சிலாம் இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் வந்துட்டு இப்போ எடுக்கிறதுக்காக சுடு தண்ணியில் போட்டு லைட்டாக அனலை காட்டி இறக்குறோம்.
ஆமாம்,
இதில் ஒரு பெரிய பூ கிடக்குது பாரு, அதுதான் சேகர் அண்ணனுக்கு.
அதான்
வடிகட்டலை இது பண்ணி நல்லா இது பண்ணிவிட்டு இது பண்ணிக்கணும். இது பண்ணிட்டு இது பண்ணிட்டு ரெடி பண்ணி
இப்போ ஏதாவது பிரிச்சாடா?
ஆ தெரில, என்னமோ வடி வடிகட்டியால் இது பண்ணிட்டு அப்படியே இது பண்ணிக்கணுன்றாங்க.
ஏதாவது பிரிச்சா சொல்லுது.
அது என்னன்னு தெரியல, எது பண்ணவங்க வாங்க ஐயா.
புழு இல்லாத எதுவும் இல்லாத வடிகட்டி எடுக்கிறோன்னு சொன்னோம்.
காலிஃப்ளவரில் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறியா?
பொரிச்சு எடுக்கிறோண்ணா.
பொரிச்சு எடுக்க போகிறோம்.
பொரிச்சு எடுக்கிறோம். ஆ, பொரிச்சு எடுக்க போகிறோம். ரொம்ப பொரிச்சு பொரிச்சு எப்படி சாப்பிட்றோம்?
ஒரே ஒன்று
இதில் மெயின் காரணமே தான் காலிஃப்ளவரு. இதுக்கு தேவையான பொருள் பார்க்குறோம். எலுமிச்சஞ்சாறு, கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, இஞ்சி பூண்டு, கரம் மசாலா, சீரகத்தூள், மல்லித்தூள், தனி மிளகாத்தூள், காஷ்மீரி மஞ்சத்தூள், உப்பு, செக்கெண்ணெய், நல்லெண்ணெய்.
முதல் மசாலா என்னண்ணா?
முதல் மசாலா வந்து மஞ்சத்தூள்.
மஞ்சத்தூள் போடுங்க.
ஆமாம், கழுவாச்சியா?
மஞ்சத்தூள் போட்டு கழுவலையா? ஆ
இதுக்கு பெரட்டுறதுக்கு போடுறோம்.
டக்குனு அப்படியே சொல்லிடுறாரு.
அப்போ நல்லா
ஏ
என்ன
கழுவியாச்சுன்னு சொல்கிறாரு.
இது மசாலாவுக்கு போடுறது.
எப்போ கழுவுன மஞ்சள்?
கொதிக்கும் போதே கழுவி வச்சா போடு.
தெரிஞ்சிட்டிங்களா மக்களே?
அது என்ன தனி மிளகாத்தூளா காஷ்மீரியா?
ஆமாம், தனி மிளகாத்தூள்,
தனி மிளகாத்தூள்ண்ணா, காஷ்மீரிண்ணா.
காஷ்மீரி செங்காமுட்டிக்கால் தூள் மாரி இருக்கு, சீரகத்தூள்.
எத்தனை ஸ்பூன்னா சொல்ல மாட்டீங்க.
மிளகாத்தூள் நூறு கிராம்ண்ணா, காஷ்மீரி பவுட்ரு ஐம்பது கிராம்ண்ணா, ஜீரகத்தூள் நூறு கிராம்ண்ணா, மல்லித்தூள் நூற்றம்பது கிராம்ண்ணா,
ஸ்பூனில்
ஸ்பூன்லாம் கணக்கு கிடையாது. கனமாக போடுறதுக்கு ஸ்பூன் கணக்கு எப்படி வரும்?
பூன்
ஸ்பூன்
பூன்
பபூன்
பப்பூன்
பூன்
கரம் மசாலாண்ணா,
மல்லித்தூள்.
மல்லித்தூள் ஓகேண்ணா. அது என்ன மல்லித்தூள்? மல்லித்தூள்ல அப்படின்னு என்ன அர்த்தம்?
ம், அதான் கிராமத்து பழக்க வழக்கம்.
மல்லித்தூளா
கார்ன்ஃப்ளவர்ண்ணா,
கார்ன்ஃப்ளவர்னு என்ன சேரண்ணா?
ம், சோள மாவு, அரிசி மாவு,
ஏன் ஏன் திருட்டியா காலில் அடிச்சிட்டாங்களா?
இஞ்சி பூண்டுண்ணா.
இஞ்சி பூண்டு அரைச்சி
இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவு உப்பு.
கல் உப்பு அரைச்சிட்டு வந்துட்டீங்களா?
அரை கிலோ நசுக்குனது
மென்னுட்டியா? கடைசியாக
எலுமிச்சம்பழம் கரண்டியால் கழுவிட்டா
தண்ணியெல்லாம் கலக்க முடியாதுண்ணா. தண்ணி கொடு, தண்ணி லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாண்ணா.
தண்ணி ஊற்றுற மாட்டே.
தெளிக்கணும் எல்லாரும்.
ஆ, அதான்.
அவர் தெளிக்கணுன்றாரு. நீ
ஆ
ம், தெரியும் தெரியும் போடு. பத்து இங்கே பத்து பாரு. காஷ்மீர் போட்டால் கலர் வரும்.
சிக்கனேனா
ஆமாம்,
ஃபஸ்ட்டு போடுறது வந்து சேகரன்.
சேரந்து
ஆமாண்ணா.
போட்டோடனே கலக்கினோம்னா இந்த மாதிரி ம மசாலாலாம் நிற்காதுண்ணா.
இது ஃபுல்லாக மசாலா ஏறிடுமா?
ஏறி இருக்குன்னா அது காம்பு உள்ளே வந்து இருக்காது. மேலே பூ ஃபுல்லாகவே எல்லாமே நல்லா மசாலா இருக்கும்.
என்னாச்சாங்க, ரெடி ஆயிடுச்சா?
எப்படி நாங்கள் வரணும், அவ்வளோதாண்ணா.
இவ்வளோதானா?
தந்தூரி சிக்கன் மாதிரியே இல்லை.
சிக்கன் மாதிரியே தான் இருக்கு. என்ன சேர்ண்ணா, என்ன
ஆ, cauliflower ரெடி ஆயிடுச்சு.
என்னது பச்சையாக ஏதோ செட் பண்ணியிருக்கீங்க?
அது சும்மா அதனுடைய காம்பு அப்படியே எண்ணெயில் போட்டு எடுத்துட்டாரு.
வாயில் வர்றது சொல்கிறது
தெரிஞ்சுக்கிட்டியா? அப்படியே எண்ணெயில போட்டு எடுத்துட்டு வரான்.
அதுதான் நான் கேட்குறேன். cauliflower பொரிச்சது
பொரிச்சது நல்லா வெந்துருச்சு.
முறு முறு சத்தம் கேட்குது.
ம், இந்த பக்கம் இந்த பிஜ்ஜா நான் அனுப்பந்தேன் நாயா.
ஆ, என் பக்கம் வந்து பிக்கிறேன் பாரு.
ஆ, காயிடுமா.
சுடுது. சூப்பராக இருக்குண்ணா.
நல்லா வந்துச்சு,
நல்லா வந்துருச்சா? நல்லா வெந்துருச்சாண்ணா?
நல்லா வெந்துருச்சு.
ம்
அதாவது பூ உண்டையாக போட்டார் இல்லையா, அதில் அந்த காம்பு வேகலை, பூவெல்லாம் நல்லா வெந்துருச்சு.
ம்
சவுண்டு வருதா?
ம் ஆமாம்.
ம்,
பச்சையாக பிச்சு தின்றியோ?
அது எப்படி
அது வெந்திருக்காதல்ல, சைனீஸ் ஃபுட்டு மாதிரி இருக்குது.
சைனீஸ் புட்டு மாரி இருக்குது.
நீங்கள் இப்போ சைனீஸில் போலியே. சிக்கன் சதையை கோழி சதையை பிரிக்கிறாரு, அது மாதிரி பிரிக்கிறாருல.
மேலே பூவெல்லாம் நல்லா வந்திருக்குண்ணா.
ஆ,
ரெண்டாவது இந்த நல்லெண்ணெயில் பொரிச்சோம் பார்த்தீங்களா, அதோட சிக்கனை நல்லெண்ணெயில் பொரிச்ச வாசனை தனியாக இருக்குண்ணா.
சிக்கன் இல்லை.
அதுவே வேறு லெவலில் இருக்குண்ணா.
அதனுடைய மனம் வேற.
K K food and travel சேனலையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.